வணக்கம், welcome to Tamil to Hindi. இந்த வீடியோவில் நாம் படிக்க போகிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் அவங்களால கரெக்டாக ஹிந்தி பேச முடியாது. அது என்னன்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது அல்லது ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸை பற்றி அல்லது இன்னொரு ஆளை பற்றி பேசும்போது மோஸ்ட்லி அவன், அவனால், அவனுக்கு, அவர்களுடைய, அவர்களுக்காக, அவர்களை பற்றி, அவர்களை தவிர, அவர்களை விட, அவர்களிடமிருந்து, அவர்களிடம், அவர்களுடன் இப்படிலாம் ஆரம்பிக்கிற வார்த்தைகளை கொண்ட வாக்கியங்களை தான் யூஸ் பண்ணுவோம். பார்த்துருக்கீங்களா? அந்த சென்டென்ஸ்லாம் எப்படி பேசணும், எப்படி ஆரம்பிக்கணும்னு தான் மொத்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் நாம் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வார்த்தை அவன். அவன் அறிவாளி, அவன் முட்டாள் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த அவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக். வக். அவன் அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தியில் வக் அப்படின்னு சொல்லணும். எக்ஸாம்பிள், அவன் அறிவாளி. அவன் அறிவாளி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் புத்திமான் ஹ, வக் புத்திமான் ஹ அப்படின்னு சொல்லணும். அவன்னு சொல்கிறதுக்கு ஆல்ரெடி நாம் வக் அப்படின்னு பார்த்தோம். அறிவாளின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் புத்திமான். புத்திமான். அறிவாளி இல்லைன்னா புத்திசாலி ரெண்டுக்குமே புத்திமான் தான். ஸோ அவன் அறிவாளி அப்படின்னு நாம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆளை பற்றி சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் புத்திமான் ஹ அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு அவன் முட்டாள். அவன் அறிவாளி பார்த்தாச்சு. அடுத்ததா அவன் முட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் மூர்க் ஹ, வக் மூர்க் ஹ அல்லது வக் பகுஃப, வக் பகுஃப் ஹ அப்படின்னு ரெண்டுமே சொல்லலாம். வ அப்படின்னா அவன் அப்படின்னு நமக்கு தெரியும். முட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மூர்க் அல்லது பகூஃப் ரெண்டுமே சொல்லுவாங்க. ஸோ நாம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆளை பற்றி அவன் முட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் மூர்க் ஹ அல்லது வக் பகூஃப் ஹ ரெண்டுமே சொல்லலாம். அடுத்த வார்த்தை பாருங்க, அவனால். அவனால் முடியும், அவனால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்லாம் நாம் இன்னொரு பர்சனை பற்றி பேசுவோம்ல, அந்த அவனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக். வக். அவனால் அப்படின்னு சொல்லணும்னாலும் ஹிந்தியில் வக் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அவன், அவனால் தமிழில் ரெண்டு வார்த்தையாக இருக்கலாம், ஆனால் ஹிந்தியில் வரும்போது ரெண்டுக்குமே வக் அப்படின்னு யூஸ் பண்ணால் போதும். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவனால் முடியும், அவனால் இதை செய்ய முடியும் அப்படின்னு நாம் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் வக் கர் சக்தா ஹ, வக் கர் சக்தா ஹ அப்படின்னு சொல்லணும். அவனால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். முடியும்னு சொல்கிறதுக்கு கர் சக்தா ஹ. ஸோ அவனால் முடியும் அப்படின்னு நம்ம அவனை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது வக் கர் சக்தா ஹ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதே இது ஒரு ஃபீமேல், அதாவது அவளால் முடியும், அதாவது ஒரு பொண்ணால் முடியும் அப்படின்னு இன்னொருத்தங்க கிட்ட சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வக் கர் சக்தி ஹ, வக் கர் சக்தி ஹ அப்படின்னு சொல்லணும். ஒரு பையனை பற்றி பேசும்போது வக் கர் சக்தா ஹ, ஒரு பொண்ணை பற்றி பேசும்போது வக் கர் சக்தி ஹ அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுதா? அவனால் எதுவும் செய்ய முடியாது. அடுத்து அவனால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நாம் இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவோம்ல அவனை பற்றி, அதுக்கு ஹிந்தியில் வக் குச் நை கர் சக்தா, வக் குச் நை கர் சக்தா ஹ அப்படின்னு சொல்லணும். வக் அப்படின்னா அவனால், ஆல்ரெடி நாம் பார்த்துருக்குறோம். எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்கு குச் நஹி கர் சக்தா, எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லணும்னா குச் நஹி கர் சக்தா ஹ அப்படின்னு சொல்லுங்க. முடியும்னு சொல்கிறதுக்கு என்ன பார்த்தோம்? கர் சக்தா ஹ. முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நஹி கர் சக்தா ஹ அப்படின்னு சொல்லணும். நண்பர்களே, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். அவனால் எதுவும் செய்ய முடியாது, அதுக்கு ஹிந்தியில் என்னன்னு நம்ம பார்த்தோம். இப்போ கொஸ்டின் என்னன்னா, அவளால் அவளால் எதுவும் செய்ய முடியாது, அதாவது ஒரு பொண்ணை பற்றி பேசும்போது அவளால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நாம் இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது ஹிந்தியில் என்ன வரும்னு எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வார்த்தை பாருங்க, அவனுடைய. நாம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது அவனுடைய அப்படின்ட்டு இன்னொருத்தரை பற்றி பேசுவோம் பார்த்துருக்கீங்களா? அவனோட பேர் என்ன, அவனோட சொந்த ஊர் எது அப்படின்லாம் கேட்போம்ல. அந்த அவனுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கா, உஸ்கா. அவனுடைய அப்படின்னு சொல்லணும்னா உஸ்கா அப்படின்னு ஸ்டார்ட் ஆகணும். எக்ஸாம்பிள், அவனுடைய பேர் என்ன, அவனோட பேர் என்ன அப்படின்னு நாம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தரை பற்றி கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்கணும்னா உஸ்கா நாம் கியா ஹ, உஸ்கா நாம் கியா ஹ அப்படின்னு கேட்கணும். அவனுடைய அப்படின்னா ஹிந்தியில் உஸ்கா அப்படின்னு அதுலேயும் நாம் பார்த்தோம். பேருக்கு ஹிந்தியில் நாம், என்னன்னு சொல்கிறதுக்கு கியா. ஸோ உங்களுக்கே தெரியும்ல அவனோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு நாம் ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்? உஸ்கா நாம் கியா ஹ அப்படின்னு சொல்லணும். அடுத்து அவனுடைய சொந்த ஊர் எது, அவனோட சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கா கிரக்நகர் கோன்சா ஹ, உஸ்கா கிரக்நகர் கோன்சா ஹ அப்படின்னு கேட்கணும். அவனுடையனா உஸ்கான்னு நாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். சொந்த ஊருக்கு ஹிந்தியில் கிரக்நகர், எதுன்னு கேட்கணும்னா கோன்சா ஹ. ஸோ அவனோட சொந்த ஊர் எது அப்படின்னு நாம் இன்னொருத்தரை பற்றி கேட்கணும்னா அதுக்கு ஹிந்தியில் உஸ்கா கிரக்நகர் கோன்சா ஹ அப்படின்னு கேளுங்க. நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, அவனுக்கு. நாம் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸை பற்றி கேட்போம்ல, அவனுக்கு வேண்டுமா, நம்ம ஏதாவது இவனுக்கு கொடுத்துருப்போம், அப்போது அவனுக்கும் வேண்டுமா அப்படின்லாம் கேட்போம்ல, அந்த அவனுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கோ, உஸ்கோ, அவனுக்கும் அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தியில் உஸ்கோ. லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம்? அவனுடைய. அவனுடையன்னு சொல்கிறதுக்கு உஸ்கா, அவனுக்குன்னு சொல்கிறதுக்கு உஸ்கோ. உஸ்கா உஸ்கோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவனுக்கு வேண்டுமா, அவனுக்கு வேணுமா அப்படின்னு நாம் இன்னொருத்தர்கிட்ட கேட்போம்ல, அவனுக்கு கொடுக்கணுமா, அவனுக்கு வேண்டுமா அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் உஸ்கோ சாகியே கியா, உஸ்கோ சாகியே கியா அப்படின்னு கேளுங்க. அவனுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கோ அப்படின்னு நாம் பார்த்தோம். வேண்டுமா அப்படின்னு கேட்கணும்னா சாகியே கியா. ஸோ அவனுக்கு வேண்டுமா அப்படின்னு நம்ம இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்கணும்னா உஸ்கோ சாகியே கியா அப்படின்னு கேளுங்க. அப்போது அந்த ஃப்ரெண்ட் சொல்கிறான் அவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு தேவையில்லை அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உஸ்கோ ஜரூரத் நஹி ஹ, உஸ்கோ ஜரூரத் நஹி ஹ அப்படின்னு சொல்லணும். உஸ்கோ அப்படின்னா அவனுக்கு, ஆல்ரெடி நமக்கு தெரியும். தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜரூரத் நஹி ஹ. ஸோ அவனுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்மக்கிட்ட அந்த ஃப்ரெண்ட் சொல்கிறான் அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் உஸ்கோ ஜரூரத் நஹி ஹ அப்படின்னு சொல்லுவான். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே லாஸ்ட் வீக்கும் அதுக்கு முந்தின வாரம் போட்ட லாஸ்ட் டூ வீடியோஸோட சேம் எக்ஸாம்பிள் தான். சேம் எக்ஸாம்பிள் வச்சு டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்டில் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால தான் இந்த ஃபார்மேட்டில் நான் ட்ரை பண்ணுறேன். இது உங்களுக்கு ஈஸியாக புரியுதா, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் கொஞ்சம் தெரியப்படுத்துனீங்கன்னா எனக்கும் கரெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவிலேருந்து அந்த வீடியோஸ் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு வீடியோ இருக்குல்ல, அதில் நம்மளை பற்றி நம்மளே சொல்கிறது, அதாவது நான், எனக்கு, என்னால், என்னுடைய, என்னை பற்றி அப்படின்லாம் ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த மாதிரியான சென்டென்ஸ்லாம் எப்படி சொல்லணும்னு ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். செகண்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, இன்னொருத்தர் கூட பேசும்போது, அதாவது நீ, நீங்கள், உங்களுக்கு, உன்னால், உன்னை பற்றி அப்படின்லாம் வரும்ல, அந்த வார்த்தைகள்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணி எப்படி வாக்கியங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் செகண்ட் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் தேர்ட் பர்சனை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த மூணு வீடியோவையும் சேர்த்து ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐக்கான் பட்டன்லையும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோவும் பார்க்காதவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். ஸோ that நீங்கள் ஈஸியாக ஹிந்தி பேசுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்த வார்த்தை பாருங்கள், அவனுக்காக. அவனுக்காக வேலை செய்கிறேன், அவனுக்காக எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் இன்னொருத்தரை பற்றி நாம் பேசுவோம்ல, அந்த அவனுக்காக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கேலியே, உஸ்கேலியே. அவனுக்காகன்னு சொல்லணும்னா உஸ்கேலியே அப்படின்னு வாக்கியம் ஸ்டார்ட் ஆகணும்.
அவனுக்காக வேலை செய்கிறேன், அவனுக்காக வேலை செய்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கேலியே காம் கர்த்தாகும், உஸ்கேலியே காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லணும். அவனுக்காகனா உஸ்கேலியே அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். வேலை செய்கிறேன்னு சொல்கிறதுக்கு காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அவனுக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா உஸ்கேலியே காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லுங்க. இதே வாக்கியத்தை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தா, அதாவது அவனுக்காக தான் வேலை செய்கிறேன், அவனுக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் இன்னொருத்தருக்காக வேலை செய்கிறதா சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லணும்னா உஸ்கேலியே காம் கர்த்தி ஹூம், உஸ்கேலியே காம் கர்த்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். உஸ்கேலியே அப்படின்னா அவனுக்காக, காம் கர்த்தி ஹூம் அப்படின்னா வேலை செய்கிறேன். ஒரு பெண் சொல்லும்போது கர்த்தி அப்படின்னு சொல்லணும். அதே இது ஒரு ஆண் சொல்கிறதா இருந்தால் கர்த்தா. புரிஞ்சுதா? அவனுக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆணாக இருந்தால் உஸ்கேலியே காம் கர்த்தாகும் அப்படின்னு சொல்லணும். அதே இது ஒரு பெண்ணாக இருந்தால் உஸ்கேலியே காம் கர்த்தி ஹூம் அப்படின்னு சொல்லணும். டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுதா இல்லையான்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, அவனுக்காக எதுவும் செய்ய மாட்டேன், அவனுக்காக எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றி நாம் சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் உஸ்கேலியே குச் நஹி கருங்கா, உஸ்கேலியே குச் நஹி கருங்கா அப்படின்னு சொல்லணும். உஸ்கேலியே அப்படின்னா அவனுக்காகன்னு நமக்கு தெரியும். எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குச் நஹி கருங்கா. புரியுதா? இதே வாக்கியம் லேடிஸ் வெர்ஷனில் வந்தால், அதாவது அவனுக்காக எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லணும்னா உஸ்கேலியே குச் நஹி கருங்கி, உஸ்கேலியே குச் நஹி கருங்கி. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? கருங்கா அப்படின்னா ஆண், கருங்கி அப்படின்னா பெண். அடுத்த வார்த்தை என்னன்னு பாருங்க, அவனை பற்றி. அவனை பற்றி என்கிட்ட சொல்லு, அவனை பற்றி தப்பாக பேசாத அப்படின்லாம் அவனை பற்றி அப்படின்னு நாம் பேசுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாரமே, உஸ்கே பாரமே அப்படின்னு சொல்லணும். எக்ஸாம்பிள், அவனை பற்றி என்கிட்ட சொல்லு, அவனை பற்றி என்னிடம் சொல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாரமே முஜே பதாவ், உஸ்கே பாரமே முஜே பதாவ் அப்படின்னு சொல்லணும். அவனை பற்றின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாரமே அப்படின்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். என்னிடம் சொல் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே பதாவ். ஸோ அவனை பற்றி என்கிட்ட சொல்லு அப்படின்னு நம்ம யாருக்கிட்டே சொல்லணும்னா உஸ்கே பாரமே முஜே பதாவ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக விசிட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்க, உங்களால் ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியுது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு, அவனை பற்றி தவறாக பேசாதே, அவனை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாரமே பூரா மத் போலோ, உஸ்கே பாரமே பூரா மத் போலோ அப்படின்னு சொல்லணும். உஸ்கே பாரமே அப்படின்னா அவனை பற்றி ஆல்ரெடி நமக்கு தெரியும். தப்பாக பேசாத, தவறாக பேசாத அப்படின்னு சொல்கிறதுக்கு பூரா மத் போலோ அப்படின்னு சொல்லணும். ஸோ அவனை பற்றி தவறாக பேசாதே அப்படின்னு நம்ம இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லணும்னா உஸ்கே பாரமே பூரா மத் போலோ அப்படின்னு சொல்லுங்க. லாஸ்ட்டாக அவனை பற்றி அப்படின்னு தொடங்கக்கூடிய வார்த்தையால் உண்டான வாக்கியங்களை பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போகிற வார்த்தை அவனை தவிர. அவனை தவிர, அவனை தவிர யாரும் இல்லை, அவனை தவிர வேற யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படின்லாம் வரக்கூடிய இடத்துல அவனை தவிர அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே அலாவா, உஸ்கே அலாவா அப்படின்னு சொல்லணும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவனை தவிர யாரும் இல்லை, அவனை தவிர வீட்டில் யாரும் இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே அலாவா கொய் நஹி ஹ, உஸ்கே அலாவா கொய் நஹி ஹ அப்படின்னு சொல்லணும். உஸ்கே அலாவா அப்படின்னா அவனை தவிர அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கொய் நஹி ஹ, அவனை தவிர யாரும் இல்லை அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையா சொல்லணும்னா உஸ்கே அலாவா கொய் நஹி ஹ அப்படின்னு சொல்லுங்க. இன்னொரு எக்ஸாம்பிள், அவனை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது, அவனை தவிர வேற யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டை பற்றி பெருமையாக சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே அலாவா கொய் நஹி கர் சக்தா, உஸ்கே அலாவா கொய் நஹி கர் சக்தா அப்படின்னு சொல்லணும். அவனை தவிரனா ஹிந்தியில் உஸ்கே அலாவா அப்படின்னு நமக்கு தெரியும். வேறு யாராலும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கொய் நஹி கர் சக்தா. செய்ய முடியும்னு சொல்லணும்னா கர் சக்தா, செய்ய முடியாதுன்னு சொல்லணும்னா நஹி கர் சக்தா. புரிஞ்சுதுல? அவனை தவிர லாஸ்ட்டாக நாம பார்த்தோம். இப்போ பார்க்க போகிற வார்த்தை அவனை விட. அவனை விட நான் பெரியவன், அவனை விட நீ சின்னவன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் அவனை விடன்னு சொல்கிறதுக்கு உஸ்ஸே, உஸ்ஸே. அவனை விட அப்படின்னு ஒரு வாக்கியம் ஆரம்பிக்கணும்னா உஸ்ஸே அப்படிங்கிற வார்த்தையில் ஆரம்பிக்கணும் ஹிந்தியில். எக்ஸாம்பிள் பாருங்க. அவனை விட நான் பெரியவன், அவனோட நான் மூத்தவன் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே மே படாஹூ, உஸ்ஸே மே படாஹூ அப்படின்னு சொல்லணும். உஸ்ஸே அப்படின்னா அவனை விடன்னு ஆல்ரெடி நாம் பார்த்தோம். நான் பெரியவன், நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே, பெரியவன்னு சொல்கிறதுக்கு படா. ஸோ அவனை விட நான் பெரியவன் அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா உஸ்ஸே மே படாஹூ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. அவனை விட நீ சிறியவன், அதாவது அவனோட நீ சின்ன பையன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே தும் சோட்டே ஹோ, உஸ்ஸே தும் சோட்டே ஹோ அப்படின்னு சொல்லணும். அவனை விடனா உஸ்ஸே ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். நீனி சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தும். அதே இது நீங்கள் அப்படின்னு சொல்லணும்னா ஆப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். இங்கே நீன்னு இருக்கிறதுனால தும்னி சொல்லியிருக்கிறோம். சிறியவன் அல்லது சின்ன பையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு சோட்டே ஹோ அப்படின்னு சொல்லுங்க. ஸோ அவனோட நீ சின்ன பையன் அப்படின்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே தும் சோட்டே ஹோ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வார்த்தை அவனிடமிருந்து. அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கணும், அவன்கிட்ட இருந்து தப்பிக்க வழியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த அவனிடமிருந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே. உஸ்ஸே. அவனை விடக்கு ஹிந்தியில் என்ன பார்த்தோம்? உஸ்ஸே. அவனிடமிருந்துன்னு சொல்கிறதுக்கும் உஸ்ஸே. ஸோ உஸ்ஸே அப்படிங்கிற ஹிந்தி வார்த்தை தமிழில் உள்ள அவனை விட, அவனிடமிருந்து இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் பொருத்தமாக இருக்கும். ரெண்டு வார்த்தைகளுக்கும் நீங்கள் உஸ்ஸே அப்படின்னே ஆரம்பிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்க. அவனிடமிருந்து விலகி இருக்க வேண்டும், அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே தூர் ரானா சாயே, உஸ்ஸே தூர் ரானா சாயே அப்படின்னு சொல்லணும். அவனிடமிருந்துன்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் என்னன்னு பார்த்தோம்? உஸ்ஸே. விலகி இருக்க வேண்டும், அதாவது கொஞ்சம் தூரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு தூர் ரானா சாயே, அவனிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்றதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே தூர் ரானா சாயே அப்படின்னு சொல்லுங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. அவனிடமிருந்து தப்பிக்க வழி இல்லை, அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, தப்பிக்க வழியே இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே பச்னேகா கொய் ராஸ்தா நகி ஹை, உஸ்ஸே பச்னேகா கொய் ராஸ்தா நகி ஹை அப்படின்னு சொல்லணும். அவனிடமிருந்துன்னு சொல்கிறதுக்கு உஸ்ஸே, தப்பிக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பச்னேகா, பச்னேகா அப்படின்னு அர்த்தம். வழி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ராஸ்தா நகி ஹை. ஸோ அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும் அப்படின்னா உஸ்ஸே பச்னேகா கொய் ராஸ்தா நகி ஹை அப்படின்னு சொல்லுங்க. லாஸ்ட்டாக நாம் பார்த்தது அவனிடமிருந்து, அதுக்கு ஹிந்தியில் உஸ்ஸே அப்படின்னு பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது அவனிடம். அவனிடம் இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உஸ்கே பாஸ், உஸ்கே பாஸ் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி வாக்கியம் ஆரம்பிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவனிடம் பணம் இல்லை, அவனிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் பைசா நகி ஹை, உஸ்கே பாஸ் பைசா நகி ஹை அப்படின்னு சொல்லணும். அவனிடம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் அப்படின்னு பார்த்தோம். பணத்துக்கு ஹிந்தியில் பைசே ருப்பியே ரெண்டுமே சொல்லலாம். இல்லைன்னு சொல்கிறதுக்கு நகி ஹை.
ஸோ அவனிடம் பணம் இல்லை அல்லது அவங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் பைசா நஹி ஹ அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. அவனிடம் நிறைய இருக்கிறது. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தது அவங்ககிட்ட பணம் இல்லை. ரெண்டாவது நம்ம இப்போ பார்க்க போகிறது அவங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் பௌத் குச்ச, உஸ்கே பாஸ் பௌத் குச்ச அப்படின்னு சொல்லணும். உஸ்கே பாஸ்னா அவனிடம் அப்படின்னு நமக்கு தெரியும். நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு பௌத் குச்ச அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்ககிட்ட நிறைய இருக்கிறது அல்லது அவனிடம் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் பௌத் குச் ஹ அப்படின்னு சொல்லுங்க. லாஸ்ட்டாக நாம் பார்த்தது அவனிடம், இதுக்கு ஹிந்தியில் உஸ்கே பாஸ் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நாம் படிக்க போகிறது அவனுடன். லாஸ்ட்டாக பார்த்தது அவனிடம், இது அவனுடன். இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உஸ்கே சாத், உஸ்கே சாத். அவனிடம்னு சொல்கிறதுக்கு உஸ்கே பாஸ், அவனுடன்னு சொல்கிறதுக்கு உஸ்கே சாத். புரிஞ்சுதா? டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவனுடன் வருவேன். நாம் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம ஃப்ரெண்டை கூப்பிடுவோம்ல, டேய் வா போகலாம் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட் சொல்கிறான், நான் அவன் கூட வரேன், நான் இன்னொரு ஃப்ரெண்டு கூட வரேன் அப்படின்னு சொல்லுவான்ல. அதுக்கு ஹிந்தியில் உஸ்கே சாத் ஆவுங்கா, உஸ்கே சாத் ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். உஸ்கே சாத் அப்படின்னா அவனுடன் அப்படின்னு நாம் பார்த்தோம். வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். இதே வார்த்தையை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தா, அதாவது அவளுடன் வருவேன், அவளுடன் வருவேன் அப்படின்னு இன்னொரு பெண் சொல்கிறதா இருந்தால் அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். அவனுடன் விளையாடினேன், அவனுடன் விளையாடினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் உஸ்கே சாத் கேலா, உஸ்கே சாத் கேலா அப்படின்னு சொல்லணும். உஸ்கே சாத் அப்படின்னா அவனுடன் அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். விளையாடினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கேலா. ஸோ அவனுடன் விளையாடினேன் அப்படின்னு நம்ம இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லணும்னா உஸ்கே சாத் கேலா அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ சஜஷனோ இல்லைனா ஃபீட்பேக்கோ இருந்தால் என்னோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நீங்கள் ஹிந்தி படிக்க ஏதுவாக இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.